அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. இன்னைக்கு அடிக்கக்கூடிய வெயில்ல அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நமக்கு பல படிப்பினைகளை தந்திருக்கிறான். சுட்டெரிக்கக்கூடிய வெயில், இந்த வெயிலை நம்மளால தாங்க முடிய மாட்டேங்குது. வீட்டுக்குள்ள இருந்தே நம்மளால எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாத அளவுக்கு வெப்பம் அதிகமாக இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, நரகத்தினுடைய பெரு மூச்சு காற்று தான் அதிகமான வெப்பமும் அதிகமான குளிரும் சொல்லியிருக்காங்க. இந்த துன்யாவில் அதிகமாக குளிரோ அதிகமான வெப்பமோ வருவதற்கு காரணம் என்னன்னா, நரகம் தன்னுடைய சூடு தாங்க முடியாமல் பெருமூச்சு விடுமா. அந்த பெருமூச்சினுடைய தாக்கம்தான் துன்யாவில அதிக வெப்பத்தையும் அதிக குளிரையும் தருகின்றது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸ்ல நமக்கு சொல்லி காட்டியிருக்கிறாங்க. அப்போ இன்னைக்கு நம்மளால தாங்க முடியாத வெப்பம் அதிகமாக இருக்கிறதுக்கு காரணம் நரகத்தினுடைய பெருமூச்சு. இந்த துனியாவில் வேணும்னா நம்ம இந்த சூட்டை தணிக்கிறதுக்காக ஏசி, குளிர்ந்த நீருன்னு இப்படி ஏதாவது ஒரு விஷயத்தை கொண்டு நம்ம வந்து பாதுகாத்து கொள்ளலாம். கொஞ்சம் நினைத்து பாருங்கள் அன்பான சகோதர சகோதரிகளை, நாளை மறுமையில நம்முடைய நிலைமை என்ன? நரகத்தினுடைய நெருப்பு நம்மை தீண்டாம இருக்க நம்ம என்ன செய்யணும்? இந்த வேலையை நம்மளால தாங்க முடியலையே. நாளை ஆதமுடைய மக்களினுடைய அடுப்பு தீ, ஒட்டுமொத்த ஆதமுடைய மக்களினுடைய அடுப்பு தீயினுடைய வெப்பத்தை விடவும் எழுபது மடங்கு ஜாஸ்தியாக இருப்பது நரகத்தினுடைய நெருப்பினுடைய அளவு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரகத்தை பற்றி நமக்கு எச்சரிக்கை செய்துள்ளார்கள். அப்ப அந்த வெப்பத்தை நம்மளால, அந்த சூட்டை நம்மளால எப்படி தாங்க முடியும்? அது மட்டும் இல்ல, மஹ்ஷர் மைதானத்துல நம்முடைய தலைக்கு மேல சூரியன் வந்து நிக்குமே, அந்த வெப்பத்தை நம்ம எப்படி தாங்க போறோம்? அதுக்கு நம்ம இந்த துனியாவில என்ன அமல் செய்து வைத்திருக்கின்றோம்? அதை விட்டு நாம் பாதுகாப்பதற்கு இந்த துனியாவிலே வேண்டுமென்றால் ஏசி நம்மளை பாதுகாக்கலாம். ஆனால் மஹ்ஷரிலே நம்மை பாதுகாக்கின்ற ஒரே ஒரு செயல், இறைவனை முழுமையாக நம்ப வேண்டும், அவனை இணை வைக்காமல் இருக்க வேண்டும், தொழுகையை முறைப்படி நிலைநாட்ட வேண்டும், சக்காத்தை கொடுத்து வர வேண்டும், தான தர்மங்கள் அதிகமாக செய்ய வேண்டும். இவ்வாறாக நல்ல அமல்களை நாம் செய்து வரும்போது நாளை மஹ்ஷரிலும் மறுமை நாளிலே நரக நெருப்பை விட்டும் அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. இந்த வெப்பத்தை நம்மால் தாங்க முடியாத இந்த உடம்பு நரக நெருப்பையும் தாங்காது. இறைவன் அதை விட்டு நம் அனைவரையும் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நம்மை அனைவரையும் பாதுகாப்பானாக. நாம் இந்த துன்யாவிலே துன்யாவினுடைய ஆசைகளிலே மூழ்கி இருக்காமல் அல்லாஹ்வின் பக்கம் நம்முடைய கண் பார்வையை திருப்ப வேண்டும், நல்ல அமல்களை செய்ய வேண்டும். நாளை மஹ்ஷரிலே சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியசாலிகளாக நாம் ஆக வேண்டும். அதற்கு எல்லா வல்ல அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.